கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு எங்களுக்கு கஷ்டம். ஊரை தந்துட்டாங்க, வயலை தரல. நாங்கள் என்ன மாதிரி சாப்பிடுவோம்? உயிர் இருந்தால் தானே உப்பு மாதிரி பிழைக்கலாம்.
இப்போ இருக்கிற காணியை அரசாங்கம் பறிச்சிட்டா நாங்கள் எங்கே போவோம்? எங்கே யார்கிட்ட போய் சொல்கிறோம்? அரசாங்கமே காணி உங்களை உறுதியை வச்சிருக்கக்குள்ளே உங்களுக்கு காணி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? என்ன செய்யறண்டே தெரியாது. ஒரு அளவான ஆட்கள்னு சொன்னால் ஹார்ட் நின்றும். அப்படி அந்த அளவுக்கு ஏக்கம் இருந்துச்சு எங்களுக்கு. என்ன செய்கிற, இனி நமக்கு இந்த காணி கிடைக்குமா கிடைக்காதாண்டு இது கடைசியாக இது ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம் இப்படி தான் வந்திருக்கோம்.
முதல்ல இருந்த அரசாங்கம் செய்த மாதிரி தான் இந்த அரசாங்கமும் செய்யுது.
நீங்கள் எங்களோட வயலுக்குள்ளே கல் மலையெல்லாம் கொண்டு வெட்டி கொண்டு போட்டு கட்டடம் கட்டுறதுக்கு ஜேசிபி டோசர் எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்கள் வேலை செய்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்க்குற எங்களுக்கு இவ்வளோ கவலையாக இருக்கும். விவசாயம் செய்து வந்த இடத்துல நீங்கள் இப்படி நீங்கள் கொண்டு மண்ணையும் கல்லையும் குமிச்சா நாங்கள் யார்கிட்ட சொல்கிறது?
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில இணைந்திருக்கின்றோம். மிக முக்கியமாக இன்றைய காலத்துல பேசப்படக்கூடிய ஒரு விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இங்கு இணைந்திருக்கின்றோம். அதுல குறிப்பிட்டு சொல்ல வேணும்னு சொல்லி சொன்னா, Sampur இடத்துல வந்து 500க்கும் மேற்பட்ட மக்களுடைய காணிகள் வந்து சோழர் மின் உற்பத்தி வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவினுடைய உடன்படிக்கைக்கு ஏற்பதான் இந்த ஒரு நிர்மாணம் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் மோடி கூட இங்கு வந்து அதனை வந்து திறந்து வைத்திருந்தார் என்பதுதான் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள்ல கிட்டத்தட்ட 147 ஏக்கர் காணிகள் மக்களுடைய விவசாய நிலங்களாக இருந்திருக்கிறது. அதை நம்பி 200 குடும்பங்களுக்கு மேல அதனுடைய நம்பி வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில இந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அங்க இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை என்ன, அவர்கள் எதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள், இது தொடர்பான பல விடயங்களை பேசுவதற்காகத்தான் இவர்களுடன் இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாகவே அங்க இருக்கக்கூடிய இந்த நில ஆக்கிரமிப்பு தொடர்புல பல விடயங்களை பேசுவோம். இந்த மக்கள் வாயிலாக நிறைய விடயங்களை காண இருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் என்பது தொடர்புலையும் நான் கூறிக்கொள்கின்றேன். அந்த வகையில சிவபாதம் சித்திர வேலாயுதம் லோகராசா அவர்கள்தான் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் பேச போகின்றார்கள். ஐயா, நீங்கள் சொல்லுங்க, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கிறது, உங்களுடைய காணிகள் எப்படியாக அபகரிக்கப்பட்டிருந்தது?
2006 மூன்றாம் மாதம் நாங்கள் சம்பூரை விட்டு வஞ்சையில் காலமாக நாங்கள் வெளிக்கிட்டு மட்டக்களப்பு போயிட்டோம். போய் 10 வருஷத்துக்கு பிறகு தான் நாங்கள் சம்பூருக்கு மீள குடியேற்றி வந்த நாங்கள். அப்போது வரக்குள்ளே வந்து அனல் மில்லியம் என்று சொல்லி அவங்க வேலி போட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் அது தான் போய் வெள்ளாமை செய்தோம். வெள்ளாமை செய்ததுக்கு பிறகு போலீஸ் வந்து எங்களை தடுத்தாங்க. இனிமேல் செய்யலாது, அது அரசாங்கம் பாரம் எடுத்துட்டு அந்த காணியெல்லாம் வந்து எங்களுக்கு அறிக்கை தந்தாங்க. அதோட நாங்கள் வெள்ளாமை செய்யலை. அப்போ விவசாயம் செய்யாமல் இப்போ 3 குளங்கள், சம்பு குளம், இலுப்ப குளம், புலவம் குளம், இந்த 3 குளங்களும் இப்போ சும்மா வெறுமையாக தான் கிடக்குது. காணியும் அப்படி தான் கிடக்கும். அந்த சின்ன சின்ன 10 மந்து காடெல்லாம் பிடிச்சி கிடக்குது. காணி வந்து எங்களோட காணி வந்து ஒரிஜினல் பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள உறுதியும் இருக்குது. எல்லா உறுதிகளும் நாங்கள் விட்டுட்டு போகக்குள்ள எல்லாம் வீட்டோட விட்டுட்டு போய்த்தோம். அதனால் உறுதியை நாங்கள் கையில் இல்லை, சும்மா நாங்கள் தற்காலிகமான உறுதியை தான் நாங்கள் எழுதி எங்களோட விவசாயத்துக்கு உரிய இது நாங்கள் சலுகை எடுக்கிறதுக்காக செய்து வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் அரசாங்கத்திட்ட பல முறையிலும் கேட்டோம். அவங்க தாரமாக இல்லை, ஊரை தந்துட்டாங்க, வயலை தரல. நாங்கள் என்ன மாதிரி சாப்பிடுவோம்? உயிர் இருந்தால் தானே உப்பு மாதிரி பிழைக்கலாம்.
உண்மையிலே வந்து நீங்கள் அந்த காணிகள் மக்களுடைய நிலங்களாக இருக்கிற போது அத்துமீறி அவ்வாறு நிர்மாணிக்கிற போது இல்லாட்டி அவர்கள் சொல்கின்றார்கள் இது அரசாங்க காணிகள்னு சொல்லி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அரசாங்க காணி இல்லை, இது வந்து பூர்வ காலத்தில் உள்ள காணிகள். குளங்களே சாக்கி சொல்லும். 3 குளங்களும் மன்னன் ஆட்சியில் வந்து கட்டப்பட்ட குளங்கள். அந்த Sampur எப்போ உருவாகிச்சோ அப்போ அந்த குளங்களும் உருவாகி. ஒரு ஊருக்கு தேவை ஒரு வயல்வெளி. அந்த வயல்வெளியை தான் முக்கிய மனுஷனுக்கு உணவு கொடுக்கறது. ஊர் இருந்தால் வயல்வெளி இல்லை. இப்போ இதுக்கு நாங்கள் கடத்தொழில் செய்கிற ஆட்கள் இல்லை, நாங்கள் விவசாயம் செய்கிற ஆட்கள் தான். எங்களுக்கு விவசாய நிலத்தை பறிச்சா நான் எங்கே போகிறோம் நாங்கள் இந்த மக்கள்?
அங்க சோழர் அமைக்கிற போது அந்த குளங்கள் அதற்கு தேவையில்லை. ஆனால் அந்த காணிகளுக்குள்ளே அமைக்கிற போது உங்களுடைய விவசாயம் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிற போது எவ்வளவு தூரம் நீங்கள் சிரமங்களை ஏற்படுகிறது? அதே நேரத்துல நீங்கள் சொன்னீர்கள், அதாவது அவர்கள் அந்த வேலையை அமைத்ததின் பிற்பாடு எங்களை அங்கே உள்ள போக கூட விடுகிறார்கள் இல்லைன்னு சொல்லி. அப்ப அந்த உணர்வு எப்படி இருந்தது? எங்களுடைய சொந்த காணிகள்லயே எங்களால உள்ளுக்கு போய் விவசாயம் செய்ய முடியலையேன்னு சொல்லி அந்த ஒரு ஏக்கம் இருக்குமல்ல, அது எப்படி இருக்கு?
அது மக்கள் எல்லாம் இப்பயும் ஏங்கி தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. எங்கே ஊரை விட்டு போய் குத்தகைக்கு காணி எடுத்து தான் இப்போ விவசாயம் செய்கிறாங்க. அதுவும் விளையுது இல்லை. அந்த குத்தகை கொடுத்து செய்கிறதுக்கு கட்டாது. சில ஆட்கள் கூலி வேலைக்கு போகிறாங்க, கொழும்புக்கு வேலைக்கு போகிறாங்க, அங்கால அஞ்சால எங்கேயும் கூலிக்கு தான் போகிறாங்க. ஆனால் ஊரில் தான் இருக்கிறோம். ஆனால் ஊர் இருந்தும் எங்களுக்கு விவசாய நிலம் இல்லாததால் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு எங்களுக்கு கஷ்டம்.
நாங்கள் மற்றவர்களுடனும் கலந்துரையாடுவோம் எவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது என்பது தொடர்புல. ஐயா சொல்லுங்க, அந்த 147 ஏக்கர் காணிகள்ல உங்களோட காணிகளும் இருக்கிறதா?
ஓ, எங்கட காணி 147 ஏக்கருக்குள்ள 10 ஏக்கர் காணி இருக்கு. அது சொந்த காணி.
எங்களோட பாட்டம் பூட்டம் காணி, எங்களோட அப்பாட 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 காலத்தில் உள்ள காணி.
நீங்கள் தொடர்ச்சியாகவே விவசாயம் செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள், கால்நடை வளர்ப்பும் இருந்திருக்கிறது.
ஓ ஓ ஆமாம், எல்லாம் இருக்குது. மாடு கன்று எல்லாம் இருக்குது. நம்ம மாடுகளெல்லாம் இல்லை இப்போ, இடம்பெயர்ந்ததோட எல்லாம் போயிட்டு அப்படியே போயிட்டு.
நீங்கள் இடம்பெயர்ந்து போனதின் பிற்பாடு வந்து பார்க்கிற போது எப்படியாக அந்த அபகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது?
நாங்கள் இடம்பெயர்ந்து இங்கே வயபில்லாமல் செய்யணும்னு அங்கே போனால் வேலி போட்டிருக்காங்க.
நீங்க கேட்டீங்களா வேலி போட்டது?
அப்படி வேலி போட்டிருக்காங்க. நான் அப்படி இருந்தும் நாங்கள் உள்ளே போய் வெள்ளாமை செய்து நாங்கள் செய்து விட போலீஸை கூட்டிகிட்டு வந்தாங்க. சொன்னாங்க, நீங்கள் விதைச்சிட்டீங்க பரவாயில்ல, ஆனால் வெட்டிட்டு விடுங்க, இனி போகணும் உங்களுக்கு.
அது எப்படி உங்களுடைய காணிகளுக்கான உறுதிகள் இருக்கிற போது எப்படி அவர்கள்
அவங்க சொல்கிறாங்களா அரசாங்கம் நினைச்சா எடுக்கலாமா?
என்ன சொந்த காணிகளுக்கான உறுதி இருக்கிற போதும் எடுக்கலாம்.
ஓ இருந்தும் எடுக்கலாம், அரசாங்கம் நினைச்சா எடுக்கலாம்னு சொன்னாங்க எங்ககிட்ட.
தொடர்ச்சியாகவே எவ்வாறாக நீங்கள் குரல் கொடுத்து கொண்டு வருகின்றீர்கள்? அதாவது
நாங்கள் எங்கே போகணுமோ அங்கெல்லாம் போய் செய்யணுமோ அவ்வளவும் செய்தோம்.
என்ன பதில் சொல்கிறார்கள்?
அவங்க சொல்கிறாங்க. இப்போ நான் கடைசியாக ஏஜி ஆஃபீஸுக்கு போய் சொல்கிற இடத்துல அவர் சொல்கிறார், அந்த காணி உங்களோட மெப்பில் இல்லை, அதெல்லாம் அரச காணி அது என்று சொல்கிறாங்க. நீங்கள்
இல்ல அவங்களுக்கு தெரியும் தானே உங்களோட உறுதி இருக்குது அப்படின்னு சொல்லி காண்பிக்கிற போது
இருக்கு அவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம், எல்லா ஆவணமும் கொண்டு போய் ஏஜி ஆஃபீஸில் கொடுத்துருக்குறோம்.
அப்ப திட்டமிட்ட ரீதியில இது அபகரிக்கப்படுகிறது தான்.
அபகரிப்பு தான் இது, அபகரிப்பு. எங்களுக்கு 4 பிள்ளைகள் இருக்கு. இப்போ 10 ஏக்கர் காணின்னா பிரித்து கொடுக்கலாம். நம்ம பிள்ளைகள் வெள்ளம் செய்கிறது காணி இல்லை, என்ன செய்கிறது? பிள்ளைகள் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க.
இந்த அரசு ஒரு சொந்த நிலங்கள் இருக்கிறது, அந்த நிலங்கள்ல காணிகள் அவர்களுக்கான காணிகள் இருக்கிறது, விவசாயம் செய்யலாம், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாம் அந்த காணிகள் ஊடாகவே என்ன. ஆனால் இன்னொரு இடத்துல அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. நிர்பந்தம் என்பதற்கும் பார்க்க இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில இப்படியான ஒரு அழிப்புகளை செய்து கொண்டிருக்கிறது.
இது வந்து 3 குளம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட குளம். அப்படியான காணிகள் பாருங்க, இப்போ பழைய காணிகள், பெத்தப்பாட காலத்தில் உள்ள காணி. அப்போ அந்த காணியே விடுறாங்களேன்னு சொன்னால் எவ்வளவு தேவையான காணிகள் கிடக்கு. வெறும் காணி கிடக்கு, காடு காணி எல்லாம் கிடக்கு, அதை எடுக்கலாம். அவங்க எப்படி மக்களோட காணியை எடுத்தால் அந்த மக்களோட நிலைமை என்ன ஆகும்? கஷ்டத்துலாம் இருக்காங்க, எல்லாரும் கூலி வேலைக்கு தான் போகிறாங்களே. இப்போ எங்களை பொடிங்கெல்லாம் 3 பேர் இருக்காங்க. இப்போ 10 ஏக்கர் வயலை மட்டும் செய்யலாம் முடியும். இப்போ அவங்க கூலி வேலைக்கு போய் கொண்டு இருக்காங்க. அப்போ பாதிப்பு தானே எங்களுக்கு
உண்மையில நீங்கள் கூறுவதனூடாக விளங்குகிறது உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் பாரமாக இருக்கிறதுன்னு சொல்லி.
பாரமோ.
தொடர்ச்சியாகவே இங்க இருக்கக்கூடிய இல்லாட்டி உங்களை பிரதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்கின்றார்கள்?
நாங்கள் அரசியல்வாதிட்டு எல்லார்ட்டையும் காய்ச்சாச்சு. அவங்க அதுக்கு ஒரு முடிவும் தார மாதிரி இல்லை. அது அரசாங்கம் நினைச்சா எடுக்க முடியும் சொல்கிறாங்களே தவிர வேறு ஒன்றும் சொல்கிறாங்களே, அதுக்கு தீர்வு தந்தா தார மாதிரி இல்லை.
நீங்கள் போராட்டங்களை மேற்கொள்கின்ற போதும் இல்லாட்டி வேறு ஏதாவது விடயங்களை செய்கின்ற போதும்
நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் நம்ம ஏற்பாடு செய்து நாங்கள் அப்படி இருந்தும் அவரும் எல்லாம் முடிவு சொல்கிறேன்னு எடுத்தாரம் சொன்னார். பிறகு சொன்னால் நான் ஏஜிஓக்கு அனுப்பி வைக்கிற கடிதம் போய் அங்கே கேளுங்கன்ற. நாங்கள் ஏஜிஓட்ட போய் கேட்க அவர் சொல்கிறார், உங்களோட காணி எங்களை மெப்பில் இல்லை, அது எங்கேயோ காட்டுது, அதெல்லாம் நீங்கள் வச்சிருக்கலாம் ஆட்சி உறுதி ஒரிஜினல் உறுதி இல்லை, அது அரச காணின்னு சொல்கிறாங்க. அப்போ இது
உங்கள்ட்ட இருக்கக்கூடிய உறுதி ஒரிஜினல் இல்லைன்னு சொல்றாங்க.
உறுதி இல்லை. நான் கொடுத்து நாங்கள் எல்லார்ட்ட உறுதி அந்த எத்தனை பேர்ட்ட காணி உறுதி அவ்வளோயும் கொண்டு போய் கொப்பியை பண்ணி கொடுத்து நாங்கள் 3 பேரும். அப்போ அவ்வளோ காணியாக அரச ஆட்சி உறுதின்னு சொல்கிறாங்க. இவங்க கூட காணி இல்லைன்றாங்க.
அந்த உறுதியில கெஸ்டிவான எடுத்து கொடுத்தோம்
உண்மையில் தொடர்ச்சியாகவே பேசுவோம் ஐயா.
சரி.
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய காணிகள் அந்த 147 ஏக்கர் காணிகளுக்குள்ள இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்க.
இருக்கிறது. அது 147 ஏக்கர் காணிக்குள்ளே தான் எங்கட காணியும் அடங்குது. இந்த புலவம் குளம்னு குள இடத்துல இருக்குது. அதில் வந்து நாங்கள் விவசாயம், நான் வந்து 2006 யுத்தத்தால் இடம்பெயர்ந்து போய் மட்டக்களப்பு போய் மட்டக்களப்புலேருந்து இந்தியாவுக்கு போனாங்க. இந்தியாவில் வந்து போயிருந்து 2012 திரும்பி வந்தோம். திரும்பி வந்து விவசாயம் செய்கிறதுக்கு போய் வேலி நார்மல் வேலி தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு வயலை இது செய்து எல்லாம் அருவெல்லாம் தரைச்சி நாங்கள் அடித்து நெல் விதைச்சிட்டோம். நெல் விதைச்சி பயிராக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் வெளிநாட்டுக்காரர்களும் இவங்களும் சொல்லாங்க இருந்தாங்களும் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஐயோ பச்சை பசன்னு இருக்குது, நாங்கள் பயிரை பார்த்துட்டு இதை வந்து வேலை செய்ய இயலாதுன்ட்டு திரும்பி போயிட்டாங்க.
ம்ஹும்.
போயிட்டு இது செய்தது பிறகு போலீஸ் வந்தது. போலீஸ் வந்து நீங்கள் அத்துமீறி போகணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சார் இதான் உறுதி, இந்த வயலில் உறுதி, நீங்கள் தான் அத்துமீறி வந்திருக்கீங்க, நாங்கள் அத்துமீறி வரல, இதான் நாங்கள் ஆதாரத்தோடு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆதாரத்தோட நாங்கள் எங்களை பாட்டம் பூட்டன் காலத்து காணியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ எங்களுக்கு அத்துமீறி வந்தன்றது நாங்கள் ஆவணம் வச்சுருக்கோம், ஆவணத்தை காட்டணும். அவர் சொன்னார், நீ அளவுக்கு மிதமாக காய்ச்சி என்று சொன்னால் தூக்கி உள்ளே போடுவேன்னு சொன்னார் போலீஸ்.
ம்ஹும்.
அவர் இதுக்குள்ள குவார்டர்ஸுக்குள்ளே. அப்போ நான் வந்து என்னோடய மாமா சொன்னார், மாமா வந்திருந்தவர், அவர் சொன்னார் நீங்கள் வாங்க பிரச்சனை வேணாம் போவோம்னு சொல்லி. நான் திரும்பியும் வந்து திரும்பியும் விடலை. திரும்பியும் அடுத்த தரமும் விடாமல் செய்தோம். டிஎஸ்எஃப் சில வந்தாங்க, சுற்றி பார்த்துட்டு திரும்ப போய் அடுத்த பாய்ஸ் மாதிரி வந்திருந்தார். திரும்ப அவர் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைச்சார். அவர் வந்து கொழும்புலேருந்து இன்ஜினியர் வந்திருந்தார். அவர் வந்து அவர் மெப்பெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட காட்டினார். அவர் சொன்னார், வயசு அவர் சொன்னார் சிங்களால், அவர் சொன்னார் அவங்க பாட்டன் புடன் காலத்து காணி என்று சொல்கிறாங்க, நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறேன். அவர் இன்ஜினியர் அவ்வளோ காய்ச்சிருந்தவர் சொன்னார், எனக்கு இதை பற்றி தெரியாதுன்னு சொன்னார். எனக்கு இதை பற்றி தெரியாது, என்ன சம்பளத்துக்கு அனுப்புகிறாங்க, நான் பாரேன், நான் பார்க்குறேன் போகிறேன், அவ்வளோதான் தெரியும். காணி உத்தியோகத்தன் மூரிலிருந்து வந்திருந்தார். அவரும் சொன்னார் இதுக்குரிய நடவடிக்கை நான் எடுக்கிறேன், எனக்கு இதை பற்றி அவரும் தெரியாதுன்னு சொன்னார். அப்போ அதோட அவங்க அதை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் 2 வருஷம் செய்துட்டு வந்தோம். திரும்ப போலீஸ் சொல்லிச்சு, நீங்கள் உள்ளுக்கு இந்த பிரச்சனைக்கான காணிக்குள்ளே போயிட்டு வெள்ளாமை செய்யக்கூடாது, செய்தேன்டா அவங்கள அடைப்பாங்கன்னு சொன்னோம். அதுக்கு பிறகு நாங்கள் அதோடு விட்டுட்டு ஆர்ப்பாட்டம் தான் செய்து வந்தோம். இப்போ இன்னும் காணி கிடைக்கிற மாதிரியே இல்லை. இப்போ நேற்று போயிட்டு பார்த்தேன், டோசரால் தள்ளி பெரிய மண்ணெல்லாம் பறித்து வயலுக்குள்ளே, எங்களோட வயலுக்குள்ளே பறிச்செல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. அதில் சின்ன கொட்டியில் அடிச்சிருக்காங்க. அதில் டோசர் கிடக்கு, ஜேசிபி கிடக்கு, எல்லாம் கிடக்குது. நாங்கள் போயிட்டு கேட்கல ஏதோன்னு பார்த்துட்டு மன கலக்கத்தில் கவலையோடு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இது வந்து நாங்கள் அந்த விவசாயம் செய்து தான் நாங்கள் சாப்பிட்றோம். அது எங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்களோட மாமா எங்களுக்கு வயல் தந்த மாதிரி தான் நாங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்துட்டு மும்பாரி போவோம். மற்ற பொம்பளைக்கு வேறு இடத்த காணி விடுவோம். இப்போ இருக்கிற காணியை அரசாங்கம் பறிச்சிட்டா நாங்கள் எங்கே போவோம்? எங்கே யார்கிட்ட போய் சொல்கிறோம்? அரசாங்கமே காணி உங்களை உறுதியை வச்சிருக்கக்குள்ளே உங்களுக்கு காணி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது?
இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது?
அப்படி
இப்ப இந்த காணிகள் அபகரிக்கப்பட்டுட்டு நீங்க கேட்கிற போது என்ன சொல்கிறார்கள் உரிய அதிகாரிகள்?
அவங்க கிஸ்தி எடுத்துவாங்க, அவங்களுக்கு நாங்கள் அதை காணி தரோம். அதை எடுத்து கொண்டு கொடுத்ததுக்கு பிறகு அவங்க அதுக்குரிய நடவடிக்கையே எடுக்கிறாங்கல்ல. நாங்கள் எதண்டான ஒரு பதில் காணியும் எப்படியோ எங்களுக்குரிய நஷ்ட தாங்க, நாங்கள் வேறு இடத்த காணியாச்சும் வாங்கி தாங்கன்னு தான் சொல்கிறோம்.
அப்ப நீங்கள் பதில் காணி தான் ஏற்றுக்கொள்வீர்களா, இல்லாட்டி உங்களுக்கு அந்த சொந்த நிலம் தான் வேணுமா?
எங்களுக்கு சொந்த நிலம் தான் வேணும். அதே மாதிரி நிலம் இல்லை, வேறு இடத்த தரையில அது எங்களுக்கு. ஏன்னாடா அப்படி குளம் அமைஞ்சிருக்குது.
குளம் இருக்குது, குளம் தான்.
குளத்துக்காணி.
அதைத்தான் நான் திருப்ப திருப்ப கேட்கிறேன்.
ஓ
ஆ
ஏன்னா பார்க்கக்கூடியவர்களுக்கும் இதனுடைய உண்மையான பிரச்சனை
ஓ இல்லை,
உண்மையான பிரச்சனை தெரியாது.
தொடர்பில் தெரிய வேண்டும்.
அந்த வயலை நேரடியாக பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குது, எப்படி குளம் இருக்குதுண்டு. அந்த குளத்துல வான் வந்து வயல் உள்ளாலாம் தண்ணி போகும் எப்போதும். எப்படி மழை கொஞ்சம் குறைய பெஞ்சாலும் குளத்துலேருந்து தண்ணி கசிவு வாரத்தை அதிலிருந்தே விளைஞ்சு
உண்மையிலே வந்து இப்ப தரிசு நிலங்களாக இருக்கக்கூடிய பகுதிகளில் செய்ய வேண்டிய ஒரு வேலை திட்டங்களை மக்களுடைய காணிகளுக்குள்ளாக, அதுவும் விவசாயம் செய்யக்கூடியவர்களுடைய
ஓ காணி, அதுவும் குளத்து காணிகள்,
ஓ
காணிகளுக்குள்ள குளம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த 3 குளங்கள் அங்கே இருக்குது.
குளம்.
அந்த
இப்படியாக நிலையில
இப்போ அப்படி ஒரு குளம் கட்டதா இருந்தால் மில்லியன் கணக்கு வரும்.
அதுதான்
மில்லியன் கணக்கு வரும் காசு. இப்போ அது அந்த நாளையில் கட்டப்பட்ட குளங்கள் தான்.
உண்மையிலே
நாங்களே அப்போல்லாம் இல்லை புறக்கெல்லாம் அந்த நாளையில் அவங்க கட்டி அவங்க செய்து பாரம்பரிய பூமி அப்படியே செய்து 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 அப்படியே வந்து இதில் வந்து அதுக்கு பிறகு மாமா, அதுக்கு பிறகு எங்கள் மாமாவோட மகளுக்கு கொடுத்ததால அது நாங்கள் செய்தோம்,
பரம்பரை பரம்பரையாகவே செய்து.
பரம்பரை
பரம்பரையாக செய்துட்டு வரோம். பரம்பரை காணி தான் அது.
உண்மையிலே நீங்கள் அந்த காணிகளை பார்க்கிற போது நீங்கள் சொன்னீர்கள், திருப்பி பார்க்கிற போது அங்க ஜேசிபி இருந்தது. அப்படியானது நில உங்களுடைய அந்த என்ன சொல்றது, ஒரு விவசாயிக்கு தான் தெரியுமா அதனுடைய நிலங்கள் அவர்கள் அப்படி பார்த்து அதை ஒரு செருப்பை கூட கலட்டி விட்டுட்டு உள்ள போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த ஒரு விவசாய நிலத்தை அப்படி ஒரு விஷயமா தான் அவர்கள் பார்ப்பார்கள்.
ஓ இல்லை
அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு அதை பார்த்த உடனே எப்படி ஒரு கோபம் வந்ததா இல்லாட்டி?
எங்களுக்கு உடனே நாங்கள் டென்ஷன் ஆகிட்டோம். அப்படியே போய் என்ன செய்யறேன்டே தெரிய மாட்டேன். பெரிய கல் மலையெல்லாம் கொண்டு உருட்டி கொண்டு வயலுக்குள்ளே நம்ம வச்சுருக்காங்க. நாங்கள் விவசாயம் செய்த இடத்துல அந்த கல் மலையும் மண்ணையும் கொண்டு குமிச்சு வச்சிருக்கக்குள்ளே பார்த்தோன்னே எங்களுக்கு என்ன செய்யறண்டே தெரியாது. ஒரு அளவான ஆக்கள்னு சொன்னால் ஹார்ட்னுன்றோம். அப்படி அந்த அளவுக்கு ஏக்கம் இருந்துச்சு எங்களுக்கு. என்ன செய்கிற, இனி நமக்கு இந்த காணி கிடைக்குமா கிடைக்காதாண்டு இது கடைசியாக இது ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம் இப்படி தான் வந்திருக்கோம். கடைசி முயற்சி தான் இது.
நாங்கெல்லாம் என்ன காட்டு பிரச்சனை இருக்குது, எனக்கு வட்டாரம் சொன்னால் அப்படி மண் பறிக்கிறாங்கன்னு சொல்லி, அப்போ அதால் நான் வயலுக்கு போய் பார்க்கவே இல்லை.
ம்.
காட்டு பிரச்சனை சத்தில் நடந்து நின்றதுக்காக நான் போகவே இல்லை. நான் இவரை தான் நான் போயிட்டு வந்துட்டு இப்படி இதை தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
அங்க இருக்கக்கூடிய அந்த 147 ஏக்கர் காணிகள்ல இருக்கக்கூடிய மற்ற மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் இந்த 3 நபர்களும் வந்து வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்,
நிச்சயமாக அந்த மக்களுடைய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது, அவர்கள் எவ்வளவு தூரம்?
அவங்களும் இதுதான் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க.
அவங்கள ஏக்கமாக இருக்கு.
எங்களோட காணியை தாங்கன்னு தான் சொல்கிறாங்களே. இல்லை
ம்.
அவங்களுக்கு எங்கட காணியை விட்டுருங்க, விட்டுட்டு வேற காணியை எடுங்க.
பரம்பரை தானேம்மா, பரம்பரை காணி தானே. இப்போ நாங்கள் நான் இப்போ வெள்ளாமை செய்தால் பிறகு இந்த பிள்ளைகள் செய்யும்.
ம்.
மகள் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் பொம்பளை பிள்ளையை கொடுப்போம். பிறகு அவங்க செய்து பிறகு மாறி அவங்களோட பொம்பளை பிள்ளையை கொடுப்பாங்க. அப்படி பரம்பரை பரம்பரையாக தந்த காணி தான் அது. நாங்கள் வட்டி கட்டி சிறுத்தல்ல, எங்களோட அப்பாட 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 காலத்தில் உள்ள காணி. பிரிட்டிஷ் காலம் மட்டும் எப்போன்னு பாருங்களேன், அந்த காலத்தில் உள்ள காணி, அந்த காலத்தில் கட்டப்பட்ட குளம் தான் அது.
ம்.
அந்த வரம்பா
இப்போ ஒரு குளம் அமைக்க இல்லைம்மா, ஒரு சின்ன ஒரு வேலை செய்கிறதுக்கு குளத்தை ரிப்பேர் பண்ணுறதுக்கே மில்லியன் கணக்கு பிடிக்குது.
ம்.
அப்போ ஒரு குளம் ஒன்று புதுசாக அமைக்கிறேன்டா
அந்த வரம்
உண்மையிலே வந்து அந்த சோழர் உருவாக்குறது என்பது அது ஒரு வேற விஷயம். அதாவது அது அபிவிருத்தி என்ற ரீதியில இப்படியான அபகரிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல பாதுகாப்பு என்ற ரீதியிலையும் இப்படியான தமிழர்கள் சார்ந்த நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது தான் உண்மையாக இருக்கிறது.
தான் அபகரிக்கிறாங்க. மற்றது முதல் ஆரம்பத்தில் அனன்மணியம் தான் செய்தவங்க. பிறகு அனன்மணியத்தால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி தான் இப்போ சோழ செஞ்சிடறாங்க.
அதுவும் போராட்டம். ஆனா இதுலயும் வந்து விவசாய காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் காணி உறுதி இருக்கு, ஆனால் எங்களால போராடுகிற போது அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல் தொடர்புல சொல்லுங்க.
எங்களுக்கு அச்சுறுத்தல் என்னென்னா டிஎஸ் ஆஃபீஸாலாம் அச்சுறுத்தல், டிஎஸ் ஆஃபீஸால அச்சுறுத்தல் செய்கிறாங்க. என்னென்னா நீங்கள் அந்த காணிக்கு இறங்கப்படாது, அந்த காணியை அரசாங்கம் எடுத்துட்டு. அப்போ எங்களுக்கு காணி வந்து ஒரு சரியான முறையில் ஒரு காணி எடுக்கக்குள்ளே வந்து அதுக்கு ஒரு வரவு படம் வச்சு அதில் நஷ்டீடு எவ்வளவு, அந்த காணியை நாங்கள் மீட்டெடுக்கிறோம்னு சொல்லி எங்களை மக்கள்கிட்ட கேட்டு தான் அந்த காணியை எடுக்கணும். இது அரசாங்கம் முதல்ல இருந்த அரசாங்கம் செய்த மாதிரி தான் இந்த அரசாங்கமும் செய்யுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை.
சாதாரணமாக ஒரு விடயத்தை
நாங்கள் நினைச்சோம் இந்த புது அரசாங்கம் வந்தால் எங்களோட காணியை தருவாங்கன்னு எவ்வளவோ எதிர்பார்த்தோம்.
காணி
அது என்னன்னு சொல்றது, ஒரு எந்த ஒரு அரசாங்கமும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுடைய கட்டமைப்புல எந்த விதமான மாற்றமும்
கட்டாயம் மாற்றமும் இல்லை.
மாற்றம்
இல்லாமல் இருக்கிறது தான்.
நாங்கள் புது அரசாங்கம் வந்தால் ஒரு மாதிரி எங்களோட காணியை பிடிச்சி தருவாங்க. ஏன்னா மஹிந்திர காலத்தில் தான் பிரச்சனை நடந்தது. இப்போ இந்த அரசாங்கத்தில் பிரச்சனை இல்லை. அப்போ எப்படியும் மக்களோட காணியை தருவாங்கன்ட்டு எவ்வளவோ முயற்சி செய்தோம், ஒன்றும் சரி வரல.
இந்த அரசாங்கத்துல நீங்க முன்வைக்கக்கூடிய உங்களுடைய கோரிக்கை தொடர்பாக சொல்லுங்க.
எங்களோட கோரிக்கைன்னா எங்களோட காணி பரம்பரை காணியை எங்களோட விவசாய காணியை தரணும்.
ஓ எங்கட காணி தான் போயிடும்.
அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். எங்களோட காணி தான் வேணும். நாங்கள் வேறு இடத்துல வெள்ளாமை செய்யலாம், அது எங்களோட காணி தான் வேணும்.
ஓ
அந்த 500க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்ட ஏக்கர், குறிப்பாக வந்து அந்த 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள் வந்து அதுலதான் இந்த சோழர் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அந்த காணிக்குள்ளே தான் எங்களோட காணியும் இருக்குது.
ஆனால் அதுல இருக்கக்கூடிய அந்த 147 ஏக்கர் காணிகளையாவது, அந்த விவசாய காணிகளையாவது எங்களுக்கு தாருங்கள் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
எங்களோட கோரிக்கை என்னடா, இப்போ எங்களோட பக்கம் வயல் காணி எடுத்திருக்காங்க, நடுவில் காடு இருக்குது, அங்காலேயும் காணி எடுத்திருக்காங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா ரெண்டு பக்கம் வயல் காணியும் விட்டு நடு காட்டு எடுங்களேன், காடு வேண்டிய காடு இருக்குது.
காடு இருக்குங்க.
அப்போ அந்த காட்டை தள்ளி கடல் காணி தான் செய்யலாம், விவசாய காணியை செய்ய தேவையில்லை.
அது அரச காடு.
இங்கால பக்கத்தில் 20 ஏக்கர் எங்கட காணியெல்லாம் இருக்குது.
நீங்கள் கூறுவது போன்று அந்த 500க்கும் மேற்பட்ட ஏக்கரை அவர்கள் இந்த ஒரு திட்டத்திற்காக, அதாவது அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வையில செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த 147 ஏக்கர் காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்.
ஓ
ஆனால் உங்களுக்கு அந்த 147 ஏக்கர் காணிகள் தந்தால் கூட எதிர்காலத்துல அதையும் அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் தானே?
ஓ சொல்லிடலாம், அரசாங்கத்துக்கு சொல்லிடலாம்.
சொல்லு
இப்போ உறுதி நாங்கள் எவ்வளவு உறுதிகள் வச்சிருந்து எல்லாம் கதைச்சும் அப்போ உறுதி விடையிலான்னு சொல்கிறாங்க.
அதுதான் உண்மையிலே உறுதிகள் இருக்கிறது, அவர்களுக்கான உறுதிகள் இருக்கிறது.
அரசாங்கம் நினைச்சா செய்யும்.
ஆனாலும் கேட்கிற போது இது உங்களோட காணியில, உங்கள்ட்ட காணிகள் இருந்தா கூட உறுதிகள் இருந்தா கூட அரசாங்கம் நினைத்தால் எதுவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பதில் கிடைக்கிற போது அது எந்த அளவு ரீதியாக ஒரு ஜனநாயக நாடு என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் சொல்கிறாங்க.
ஜனநாயக நாடு என்பதற்கு அப்பால இங்க இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய நபர்களும் இப்படியான அழுத்தங்களை கொடுப்பதும், அதே நேரத்துல தங்களுடைய குறைகளை கூறுகின்ற போது இப்படியான விடயங்களை சொல்வதும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
இப்போ இந்த பிரச்சனையை வந்து ஏஜியை தான் செய்திருக்கணும். ஏன்னா நாங்கள் எல்லா ஆதாரம் கொடுத்துருக்குறோம்.
அதுதான்
அவர் பெரிய இடத்துல கதைச்சி மக்கள் விவசாய காணி இதை விடணும்னு சொல்லி அவர் நினைச்சா செய்திருக்கலாம். அவரும் அரசாங்கத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறார். எங்கள் உங்களோட காணியெல்லாம் ஆக்கிரதை காணி அதெல்லாம் செயல்படியாது, அது அரசாங்கம் நினைச்சா எடுக்கும், உங்களுக்கு தெரியல அது காணி ஏன்னா அவர் சொல்கிறார். அவர் தானே காணிக்கு பொறுப்பான ஆள். அவர் தான் இதை கதைச்சு பெரிய இடத்துல கதைச்சு மக்களோட காணி எடுத்து எங்களுக்காக தானே அவங்க இருக்கிறாங்க.
உங்களுடைய உறுதிகள் வந்து உங்களோட கைகளில் தான் இருக்கிறது. என்னன்னு சொல்லிச்சோன்னா அதை நீங்க யாருக்குமே கொடுக்க கூடாது என்பது. என்னன்னு சொல்லிச்சோன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு சார்பாக பேசுகிறோம் என்று சொல்லி வந்து கூட உங்களுடைய அந்த விடயங்களை
நாங்கள் வேற ஆட்களையும் கொடுக்கல, ஆனால் ஏஜி ஆஃபீஸில் கேட்டாங்க,
நீங்க ஒரிஜினல் இது வந்து
ஹெச்எஃப்சி
ஒரிஜினலில் கொப்பி கொடுத்துருக்கோம்.
கொடுக்காது.
அவங்க எல்லாரும் உறுதியையும் கேட்டு அப்போ நாங்கள் எதிர்பார்த்தோம் என்னென்னா இப்போ காணி உறுதியை கேட்குறபடியாக அதை உண்மையாக விசாரிச்சு எங்கட காணியை விடுவிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் ஒரு கொப்பி பண்ணி எல்லாரும் உறுதியும் கொடுத்துருக்கோம். ஏஜி ஆஃபீஸில் முழு ஒப்பேற்ற உறுதியும் இருக்கு,
அந்த உறுதியை கொண்டு வந்து போய் கொடுத்தாலும் அவங்க கிஸ்தி எடுத்து வாங்கன்னு சொன்னால் அதையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அதையும் எடுத்துக்கொண்டு கொடுக்கும்.
இதுக்கு மேலே என்ன செய்யலாம்னு எங்களுக்கே தெரியுதில்லை. நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்க வேண்டியது, எங்களை விவசாயம் செய்கிற காணியை நீங்கள் எங்களுக்கு தரணும். நீங்கள் அந்த வேலியை எடுத்துட்டு எங்களுக்கு விவசாயம் செய்கிற காணியை தரணும்னு தான் நாங்கள் இப்போதும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்துட்டு மிச்ச காணிகளை செய்யணும் தான் சொல்கிறோம்.
எங்களுக்கு நாங்கள் விவசாயம் பாரம்பரிய பூமி அப்படி செய்து வந்த பாட்டன் பூட்டன் காலத்து காணி செய்து வந்த காணியை நாங்களே 10-15 வருஷமாக நாங்களும் அதை செய்து அதை வரம்பை கட்டி அதை செய்து அழியாமல் அந்த சொத்தை நாங்கள் வச்சுருந்து நாங்கள் நீங்கள் இன்றைக்கு வந்துட்டு டோசரையும் வச்சு ஜேசிபியும் வச்சு எல்லாத்தையும் தள்ளி கல் மலையில் கொண்டு வயலுக்குள்ளே கொண்டு விட்டா எங்களோட மனம் என்ன பாடுபடும். இது உங்களோட வயலாக இருந்திருந்தால் நீங்கள் செய்யலாம், செய்ய மாட்டீங்க. எங்களோட அப்பாட காணி அதை செய்யலாண்டு அரசாங்கமும் அதை செய்துட்டு போயிடும். ஆனால் நாங்கள் சாதாரண பொதுமகன் என்றபடியாக நீங்கள் எங்களோட வயலுக்குள்ளே கல் மலையெல்லாம் கொண்டு பிரட்டி கொண்டு போட்டு கட்டடம் கட்டுறதுக்கு ஜேசிபி டோசர் எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்கள் வேலை செய்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் பார்க்குற எங்களுக்கு இவ்வளோ கவலையாக இருக்கும். விவசாயம் செய்து வந்த இடத்துல நீங்கள் இப்படி நீங்கள் கொண்டு மண்ணையும் கல்லையும் குமிச்சா நாங்கள் யார்கிட்ட சொல்கிறது? ஜனாதிபதி என்றால் ஜனாதிபதி கிட்ட நேரடியாக கதை கேளுமா? இங்கே இருக்கிற ஆஃபீஸில் இருக்கிற ஆளுநருக்கான கதைக்கலாம், அவங்களும் அதை பற்றி சர்வசாதாரணமாக டிஎஸ் ஆஃபீஸில் இருக்கிற டிஎஸ்க்கான கதைக்கலாம். அவரும் அது தமிழ் மக்கள்கிட்ட தானே போகுது, நமக்கு என்ன அது போகட்டும் என்று சொல்லிட்டு அவங்களையும் அவங்களோட பாட்டில் அவங்களே இருக்கிறாங்க. நேரடியாக வேறு வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களை கொண்டு வந்து நேரடியாக இறக்கி இது உண்மையிலே விவசாயம் செய்யப்பட்ட காணியாண்டு பார்த்து அதை விவசாயி கொடுக்கணும்னு யாருமே நினச்சதில்லை. ஜனாதிபதி கூடயே நினைச்சதில்லை. ஜனாதிபதியே எவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உரிய ஆட்களை அனுப்பியிருக்கலாம் தானே. வந்து நேரடியாக இறங்கி நேரம் உண்மையான விவசாயிக்கு உண்மையான ஆளாண்டு பார்க்கணும், விவசாயம் செய்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து காணியை வந்த வரத்தில் டோசரை போட்டு தள்ளி அதை கல்மலையெல்லாம் குமிச்சு அப்படி செய்தால் எங்களை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும். என்ன தான் செய்யலை மட்டும் நாங்கள் எங்களால் ஒரு சாதாரண பொதுமக்கள் ஒன்று என்ன தான் செய்யலாம் சொல்லுங்க. நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கோம், அது பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய காணி. நாங்கள் அப்படி தான் பொம்பளை பிள்ளைகள்ண்டா அப்புறம் தான் அவன் மருமகன் மாதிரி செய்துட்டு வருவாங்க. அவங்க கல்யாணம் கட்டி போனாலும் அவங்களுக்குரிய ஆதாரம் அதான். எங்கள் விவசாயம் நாங்கள் அப்படியே செய்துட்டு அவங்க சாப்பிட்டுருவாங்க. வயசு போன காலத்தில் எங்களுக்கும் அவங்க உழைச்சி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நாங்கள் அதை வச்சுருந்தோம். அதை நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த தள்ளி இப்படி போய் பார்த்துருந்தா தான் தெரியும். ஒரு சொந்த வயல்காரனுக்கு அதில் கவலையே அண்டு போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு சாதாரணமான ஆள் கூடி பார்த்தாலே ஏங்கிடுவான். அந்த அளவுக்கு விவசாயம் செய்ததை மலையெல்லாம் புரட்டி கொண்டு அரசாங்கத்திட்ட பணம் இருக்குண்டா, ஆனால் இப்படி செய்யக்கூடாது. அரசாங்கத்துக்கிட்ட பணம் இருக்குமான்னு சொன்னால் வேறு காடு இருக்கும், எவ்வளோ மலை பிரதேசம் இருக்கும், அதை போய் தள்ளலாம். நாங்கள் பாரம்பரியமான கையால் வெட்டி மண்வெட்டியால் வெட்டி கட்டி கட்டி எல்லாம் வச்சிருந்த வெளிப்பட்ட காணிகளை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போனால் அப்போ நாங்கள் என்னத்துக்கு தான் இருக்கிறது சொல்லுங்கள்? ஒரு சாதாரண பொதுமக்கள் என்னத்துக்கு இருக்கிறது? உங்களுக்கு போட்டை போட்டு இது செய்து நாங்கள் அனுப்பினா நீங்கள் உயிர் இடத்துலேருந்து வெளிநாடு அங்கே இங்கெல்லாம் போயிட்டு வந்து இங்கே தமிழ் பக்கம் மக்கள்ற காணியை நீங்கள் பிடிச்சி எடுக்கலாம்ன்ற ஒரு திட்டத்தில் தான் நீங்கள் செய்கிறீங்க. தமிழ் மக்களை எப்படி செத்தாலும் பிரச்சனை இல்லை.
உண்மையிலே புதிய அரசாங்கம் ஒன்று மாறி இருக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக ஊழலுக்கு எதிரான ஒரு அரசாங்கம். அதே நேரத்துல பல பிம்பங்களை இந்த அரசாங்கத்தின் மீதாக நம்பிக்கையை கட்டி எழுப்புகிற விதமாக அவர்களுடைய சொல்லாடலாகட்டும் செயற்பாடுகளாகட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்துல இந்த மக்களுடைய பிரச்சனைகள், வாழ்வாதார பிரச்சனைகள், அதுவும் அந்த மக்களுடைய சொந்த காணிகள்ல இப்படியாக அபகரிப்பு செய்கின்ற போது தொடர்ச்சியாகவே குரல் கொடுக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்துவிட்டது, தங்களுக்கான தீர்வு வந்துவிடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக ஏமாற்றம் தான் கிடைத்திருக்கிறது. இந்த விவசாய நிலங்கள் விவசாயம் மேற்கொள்ளப்பட வேண்டும், அபிவிருத்தி அடைய வேண்டும் நாடு என்று, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பது தொடர்பாக பல விடயங்களை இந்த அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் அந்த சொந்த மக்கள் அந்த நிலங்கள்ல விவசாயம் செல்கின்ற போதுதானே அது பொருளாதார ரீதியிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொல்லிச்சுன்னா அரிசியை இறக்குமதி செய்கிறோம். ஆனால் இந்த விவசாயிகளுக்கான நிலங்களை பறித்து விட்டு நீங்கள் விவசாயம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னா எப்படியாக செய்ய முடியும்? இப்படியாக தொடர்ச்சியாகவே நாங்கள் நிறைய விடயங்களை இது தொடர்பாக பேசலாம். மிக்க நன்றி. இந்த ஒரு தருணத்துல உங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை தொடர்பாக கதைக்கிற போதே உங்களால அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. உங்களுடைய அந்த குரல்கள் ஊடாக உங்களால உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்துங்கோ. எங்களுடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் தான் குரல் கொடுக்க முடியும். எது நடக்குமோ இல்லையோ என்பதற்கு அப்பால குரல் கொடுக்கக்கூடியவர்களாவது இருக்க வேண்டும். அதனூடாகத்தான் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாகவே நீங்கள் குரல் கொடுங்க. இந்த புதிய அரசாங்கத்திலாவது உங்களுக்கான மாற்றங்கள் நடைபெறுமா என்பது தொடர்பாக பொறுத்திருந்துதான் நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் இறுதியாக ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னா சொல்லலாம்.
எப்படியாக என்ன சொல்கிறோம், எங்களுக்கு இந்த காணியே தரணும். அரச காணி இருக்குது, அங்காலையும் இங்காலையும் இருக்குது, டானாப்படையில் இருக்குது. எங்களோட வயல் காணியை தந்தால் நாங்கள் வந்து விவசாயம் செய்வோம். இதை எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி தான் இதை நேரடியாக நாங்கள் அவரை சந்திக்கலாது, அவற்றை செயலாளர்களையும் சந்திக்கலாது, அவங்களோட எம்பியையும் சந்திக்க, எம்பிக்கும் கடிதம் கொண்டு கொடுத்தோம். அவங்க இதை பற்றி நடவடிக்கை எடுக்கிறதில்ல. நான் ஜனாதிபதியை நாங்கள் 100க்கு 100 நம்புனாங்க. அவரும் இப்படி செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. என்னென்னா அவர் வந்தால் எங்களுக்கு இந்த மக்களுக்கு சம உரிமைன்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு சம உரிமையாக சிங்களம் முஸ்லீம் தமிழ்ன்னு சொல்லி பாகுபாடு பார்க்காம செய்வார்ன்னு சொல்லி தான் நாங்கள் அவருக்கு வாக்களிச்சு நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் விவசாய மதத்துக்கு.
விவசாயத்துக்கு முதல் கொடுக்குறது தான்
ஆனால் அவரே எங்களை கைவிட்டுட்டார். இதை பற்றி அவர் கதைக்கல.
விவசாயத்துக்கு.
எங்கே போனாலும் அரச காணி சொன்னால் அரச காணி எடுக்கக்குள்ள என்ன மாதிரி எடுக்கிறது? ஒரு கொண்ட காணி எடுக்கிறது எப்படி அடிச்சு தத்தி போட்டு அடுக்கிற காணி அடிச்சு அடிச்சு தத்தி கொண்டு தூர கொண்டு விட்டு போட்டு காணி எடுத்து அப்புறம் நாங்கள் இங்கே போகிறோம். திருப்பி வந்து நாங்கள் இப்போ மீள குடியேற வந்துருக்கிறோம்.
விவசாய அரசாங்கமே விவசாயத்துக்கு தான் முதலிடம் என்று சொல்லியிருக்கு. நான் ஜனாதிபதி தேர்தலிருந்து வந்தது முதல் நான் கேள்விப்பட்டது, அரசாங்கம் வந்து முதல் இது வந்து விவசாயத்துக்கு தான் உரியது. விவசாயத்தில் எந்த காணியும் யாருமே பிடிக்கலான்னு சொல்லி இப்போ பார்க்க போனால் முதல் முதல் பிடிக்க வேண்டிய காணி விவசாய காணி என்ற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு விவசாய காணி தான் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடும். வேறு மிச்சத்தையோ ஏதோ வந்து சாப்பாடு போடலாம். மனிதன் வாழ்கிறேன்னு சொன்னால் விவசாயம் செய்தால் தான் வாழலாம். அரிசி நெல் விளைஞ்சி அரிசி ஆக்கி அதை தான் மனுஷன் சாப்பிடலாம். அதை வந்து விவசாயம் அதை இப்போ கரண்ட் வந்து இதை வந்துட்டு அதை நாம் சாப்பிட முடியாது. என்னம்மா எரிச்சிட்டு போயிடும் எல்லாரும். எல்லாரும் எரிக்கிறது தான் அது வரும். அது தேவை தான், வேணாம்னு சொல்ல இயலாது. தேவை. முதல் முதல் ஜனாதிபதி சொன்ன மாதிரி விவசாயத்துக்கு முதல் இடம். அதே மாதிரி எங்களோட வயலையும் முதல் இடமாக அந்த விவசாய காணியை பார்த்து முதல் விவசாயிகளுக்கு அந்த காணியை எங்களுக்கு தந்தால் அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
உண்மையிலே வந்து நிறைய விடயங்களை வந்து நாங்க பேசி இருக்கின்றோம். இந்த மக்கள் ஊடாக குரல்களை வெளிப்படுத்துகிற போதுதான் உண்மையான பிரச்சனை தொடர்பாக உங்களாலையும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாகவே அபிவிருத்தி என்ற நோக்கிலையும் பாதுகாப்பு என்ற நோக்கிலையும் தமிழர்களுடைய காணிகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தொடர்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இந்த மக்களுடைய குரல்கள் அவர்களுடைய பிரதேசத்திலிருந்து ஒலிக்கிற போதுதான் நிச்சயமாக அது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். எனவே நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்த மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பல விடயங்களை தொடர்ச்சியாகவே வரக்கூடிய பாடல்கள் ஊடாக நீங்கள் பார்ப்பதற்கு தயாராக நாங்களும் அவற்றை உங்களிடத்தில் கொண்டு வர காத்திருக்கின்றோம். இவ்வளவு தூரமும் இணைந்திருந்து உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய மனக்குமுறல்களையும் வெளிப்படுத்தியமைக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு உங்களுடைய போராட்டம் தொடர்பிலையும் நீங்கள் தொடர்ச்சியாகவே குரல் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த ஒரு விடயத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். உங்கள் மூவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
உங்களுக்காக வந்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.